ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாம். சுபலதாவின் அழகிய கிறுக்கியே அத்தியாயம் 21. உண்மையில் அப்படிப்பட்டவங்களாக இருந்தால் கூட அதை நடு சபையில் வச்சு நீ சொன்னது ரொம்ப தப்பு. அவங்களுக்குமே அது அவமானத்தை தான் கொடுக்கும். அப்படி இருக்கிறப்ப சாதாரணமாக என்ன போய் நீ அந்த வார்த்தை சொன்னது எனக்கு எவ்வளவு அவமானமாக இருந்தது தெரியுமா? இதுவரை என்னை எல்லாரும் ஆச்சரியமாக அண்ணாந்து பார்த்து தான் பழக்கம். ஆனால் என்னை அந்த பெண்கள் அன்று பார்த்த அந்த பார்வையை என் வாழ்நாள் பூரா நான் மறக்க மாட்டேன். அப்படி ஒரு அவமானத்தை நான் இதுவரை சந்தித்ததே இல்லை. இதற்கு யார் காரணம்? நீதானே என்றான் கோபமாக. நான் தான் சொன்னேனே, நான் தவறாக ஆளை மாற்றி புரிஞ்சுக்கிட்டேன். அது வேற ஒருத்தர். என் தோழிகள் அப்புறம்தான் சொன்னாங்க அவர் இவர் இல்லைன்னு. கொஞ்ச நேரத்திலேயே நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் தேடி பார்த்தோம், உங்களை காணோம். உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கத்தான் தேடினோம். யார் முன்னால் அவமானப்பட்டீங்களோ அவங்க தான் நீங்கள் இல்லைன்னு எனக்கே சொன்னாங்க என்றாள். சொன்னா சரியா போகுமா? கொலை பண்ணிட்டு தெரியாமல் நான் ஆளை மாற்றி கொண்டுட்டேன்னு சொன்னால் ஒத்துக்குவாங்களா? தண்டனை தண்டனை தான், கொலை கொலை தான். தெரிஞ்சு செஞ்சாலும் சரி, தெரியாமல் செஞ்சாலும் சரி, அதற்கான தண்டனை ஒன்றுதான் என்றான் ஆரவ். சரி, அதுதான் என்னை கெடுத்து நீங்கள் ஆம்பளைன்னு எனக்கு நிரூபிச்சிட்டீங்களே, அப்புறம் எதற்கு என்னை இதற்கு மேல் உங்கள் கூட வச்சிருக்கீங்க? என்னை என் வீட்டுக்கு அனுப்ப வேண்டியது தானே? அனுப்பலாம். ஆனால் எனக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் அனுப்புவேன். அதுவரை நீ என் கூடத்தான் இருக்கணும். இது என்னோட கோட்டை. நீ இங்கே எங்கே வேண்டுமானாலும் போகலாம் வரலாம். ஆனால் இது சம்மர், எனவே மதிய வெயில் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் மதிய நேரம் வெளியே போகாதே, சுருண்டு விடுவாய். தினமும் உன் பின்னால் யாரும் வர முடியாது. கடலை தாண்டினால்தான் நீ எங்கேயும் போக முடியும். கடலில் நீ கால் வைக்கணும் என்றால் உனக்கு என் அனுமதி வேண்டும். நான் இல்லாமல் நீ இந்த தீவை விட்டு போக முடியாது. மீறி ஏதாவது முயற்சி பண்ணினால் ஏதாவது ஆபத்தில் மாட்டிக்கொள்வாய். யார் துணையும் இல்லாமல் மலைப்பக்கம் போகாதே, அது ரொம்ப ஆபத்தான இடம், சரியா என்றவன் தன் அறைக்கு போய்விட்டான். நிரல்யா அப்படியே பித்து பிடித்த மாதிரி உட்கார்ந்து விட்டாள். முதல் முறை அவன் கடத்தி வந்தபோது கூட அவள் இவ்வளவு பயப்படலை. அவள் அவனிடம் அத்துமீறிய போதும் அவளால் முடிந்த அளவு போராடத்தான் செய்தாள். ஆனால் அவளால் முடியலை. மேலும் அவனோட நடவடிக்கையும் ஒரு காரணம். அவன் முரட்டுத்தனமாக அவளை தொட்டு இருந்தால் இவளும் முரட்டுத்தனமாக போராடி இருப்பாள். அவன் மென்மையாக, மிக மிக அன்பாக, ஏதோ ஒரு அபூர்வத்தை பார்ப்பது போல் பார்த்து மகிழ்ந்து சீராடிய போது அவளால் அவனை விட்டு விலக அந்த சிறு பெண்ணால் முடியவில்லை. அதுதான் உண்மை. தன் தவறும் அதில் இருக்கு என்று அவளே புரிந்து கொண்ட பிறகுதான் அமைதியாக இருந்தாள். அவளாலும் தான் எப்படி தப்பித்து போக முடியும்? எந்த பக்கம் காலடி எடுத்து வைச்சாலும் தண்ணி தண்ணி தான். இவளுக்கு சாதாரணமாக ஸ்விம்மிங் பூலில் கூட நீச்சல் அடிக்க தெரியாது. அப்புறம் எப்படி கடலில் நீச்சல் அடிப்பாள்? வாய் மூடி இருந்தாள். கப்பலை விட்டு போகலாம் என்றதும் அப்பாடி இந்த தொல்லை விட்டது, வீட்டிற்கு போக போறேன் என்று அவள் எவ்வளவு சந்தோஷமாக இருந்தாள். ஆனால் இவன் என்னை ஏமாத்திட்டான். அம்மா, அப்பா, அண்ணா, குட்டிம்மா அவர்களை பார்க்காமல் இத்தனை நாள் அவள் இருந்ததே இல்லை. அம்மா அப்பா அவளை ஸ்கூல் காலேஜில் மாணவிகளுடன் டூர் போகக்கூட அனுமதிக்க மாட்டார்கள். பயம், நான் எங்கேயாவது தொலைந்து போய் விடுவேனோ என்ற பயம் அவர்களுக்கு. அப்படி பொத்தி பொத்தி வளர்ந்த என்னை இப்படி யாருக்கும் தெரியாமல் தூக்கி வந்து விட்டானே, நான் செய்த முட்டாள்தனம் அது. உங்கள் ஃபோனில் எங்கள் அப்பாவை கூப்பிடுங்க, அவர்கிட்ட நான் பேசுகிறேன் என்று சொல்லியிருந்தா அந்த ஆள் திணறி இருப்பான். நான் சுதாரித்து இருக்கலாம். எங்கே சுதாரிப்பது? அதுதான் என் குடும்ப விவரம் எல்லாம் நல்லா விசாரித்து தெரிந்து கொண்டு 3 மாதம் காத்திருந்து என்னை தூக்கி வந்திருக்கிறான். அடுத்த சில நாட்களில் அவள் அவனிடம், என்னை எப்படி கப்பலுக்கு கொண்டு வந்தீங்க என்று கேட்டாள். ஏன் கேட்கிற என்றான். சும்மா தெரிஞ்சுக்கத்தான் என்றாள். அவன் ஆட்கள் விசாரித்ததில் அவள் அம்மா காமாட்சிக்கு உடல்நிலை அடிக்கடி சரியில்லாமல் போகும், அதனால் தேவகி ஹாஸ்பிட்டலில் தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறார்கள் என்று தெரிந்ததால் அம்மாவுக்கு சீரியஸ், உங்கள் அப்பா உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க என்றதும் பயந்து போய் நிரல்யா வேற எதுவும் கேட்காம கார் ஏறி அமர்ந்து விட்டாள். அவள் இருந்தது கல்லூரியின் ஒரு மூலையில். அங்கே சிசிடிவி இல்லை. மேலும் கல்லூரியின் பின்பக்கம் சுவர் இல்லை. எனவே கார் அந்த பக்கம்தான் வந்தது, போனதும் அப்படித்தான். எப்போதுமே காரில் ஏறிய பின் அது எந்த வழியில் போகுது என்றெல்லாம் நிரல்யா பார்க்க மாட்டாள். காரில் ஏறினால் அப்பா, அண்ணன் யார் கார் ஓட்டுகிறார்களோ அவர்களுடன் அரட்டையடிக்க ஆரம்பித்து விடுவாள். இது அவள் வழக்கம். இதுவும் அவனுக்கு தெரிந்திருக்கு. அவர்கள் திட்டப்படி கார் கல்லூரியின் பின்பக்க வழியாக சென்றதை அவள் கவனிக்கவில்லை. அவள்தான் அழுது கொண்டு இருந்தாளே. சற்று நேரம் கழித்து, அம்மா அழுகாதம்மா, இந்தா கர்ச்சிப்பு, முகத்தை தொடச்சிக்க, உன் அம்மாவுக்கு ஒன்றும் ஆகாது, எப்பவும் போல சரியா போயிடும் என்று அந்த வயதான மனிதர் கர்ச்சிப்பை கொடுக்க அழுததில் மூக்கில் நீர் சேர சிந்துவதற்கு கர்ச்சிப்பை வாங்கி மூக்கில் வைத்தாள். அவ்வளவுதான் அவளுக்கு ஞாபகம் இருந்தது. ஊருக்கு வெளியே அவுட்டரில் ஓரிடத்தில் நின்ற ஒருத்தன் நிரல்யாவை வேறு காரில் ஏற்றி கொண்டு ஆரவின் கெஸ்ட் ஹவுஸிற்கு சென்றான். அங்கே ஆரவ் காத்திருந்தான். அவனுடைய கெஸ்ட் ஹவுஸில் ஹெலிபேட் வசதி இருக்கும். ஏனென்றால் அவன் அதிகம் அதில்தான் டிராவல் பண்ணுவான். ஆரவ் அவளை தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு ஹெலிகாப்டரில் ஏறினான். அங்கிருந்து வேற ஒரு நாட்டிற்கு சென்று பின் அங்கே இருந்து இன்னொரு ஹெலிகாப்டர் மூலம் கப்பலுக்கு வந்தான். கப்பல் நடுக்கடலில் சென்று கொண்டு இருந்ததால் ஹெலிகாப்டர் மூலம் வந்தான். அவன் ஆள் ஒருத்தன் இப்போ அவள் வீட்டை குடும்பத்தை க்ளோஸாக வாட்ச் பண்ணி வீட்டு வேலையாள் மூலம் வீட்டிற்குள் என்ன பேசுகிறாங்க, என்ன நடக்குது என்று கூட அவனுக்கு செய்தி வந்துவிடும். அவள் அம்மாவின் உடல்நிலை அப்படி ஆனது ஆரவிற்கு வருத்தமாகத்தான் இருந்தது. டாக்டரிடம் உறவினன் என்று சொல்லி வெளிநாட்டிற்கு கொண்டு போய் வைத்தியம் பார்த்தால் சரியாகி விடுமா என்று கேட்டான். டாக்டர் முடியாது என்று சொல்லிவிட்டார். ஏற்கனவே அந்த அம்மாவிற்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, இதில் ஒன்றும் பண்ண முடியாது என்று சொல்லியதால் தான் விட்டுவிட்டான். அவள் வீட்டில் நடக்கும் எதையும் அவன் அவளிடம் சொன்னது இல்லை. அவள் வேதனைப்படுவாள் என்று மறைத்து விட்டான். என்றாவது ஒரு நாள் அவள் போகத்தான் போகிறாள், அப்ப தெரிந்து கொள்ளட்டும் என்று விட்டுவிட்டான். அவள் அழுது கொண்டே தூங்கிவிட்டாள். ஆனால் மெத்தையில் படுத்த ஆரவிற்குத்தான் தூக்கம் வரலை. வதனாவின் தடுமாற்றம், பார்வை இதையெல்லாம் பார்த்தவனுக்கு அவள் தன்னை விரும்புகிறாள், தன்னிடம் ஏதோ பேச நினைக்கிறாள் என்று புரிந்து அவளிடம் வந்தவன் அவளை பேச விடாமல் அவனே வருணின் தங்கை எனக்கும் தங்கைதான், எனக்கு உன்னிடம் வேறு எந்த உணர்வும் வரலை, உன் அம்மா அப்பா பார்க்கும் மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கொண்டு வாழ்க்கையில் செட்டிலாகி விடு என்றான். அதை கேட்ட அதிர்ச்சியில் வதனா இருக்க, எங்கிருந்தோ ஒரு சிறு பெண் வந்து அவனை பார்த்து கேட்ட கேள்வி, அவனை பற்றி வதனாவிடம் அவள் சொன்ன வார்த்தை அப்படியே அவனை நெருப்பு குண்டத்தில் தூக்கி போட்ட மாதிரி அதிர்ந்து போனான். யார் இவள், ஏன் இப்படி என்னை பற்றி தெரியாமல் என்மேல் வீண் பழி சுமத்துகிறாள் என்று புரியாமல் அவன் விழித்தான். அதெல்லாம் ஒரு நிமிடம்தான். சுதாரித்தவன், ஏய் என்ன பேசுற, நான் யாருன்னு தெரியாம என் மேல பொய்யா ஏன் வீண் பழி சுமத்துற என்று அவன் கோபப்பட, அவளோ திரும்ப திரும்ப அதையே சொல்ல, இனி ஒரு நிமிடம் நான் எங்கே இருந்தாலும் இவளை கொன்று விடுவேன், அப்படி நடந்தால் எனக்குத்தான் அவமானம். இந்த 10 பெண்களுக்கு தெரிந்த விஷயம் 1000 பேருக்கு தெரிந்துவிடும். உண்மையை விட பொய் வதந்தி ரொம்ப வேகமாக பரவும் என்றுதான் தன் கோபத்தை அடக்கிக் கொண்டு நண்பனிடம் கூட சொல்லாமல் கொள்ளாமல் ஹோட்டலை விட்டு வெளியேறினான். காரில் வரும்போது கூட அவன் கோபம் இம்மி அளவும் குறையவில்லை. அந்த பெண்ணை அப்படியே கழுத்தை முறித்து கொன்றுவிடும் ஆத்திரம் வந்தது. பொறுத்து கொண்டான். இது அதற்கான நேரம் இல்லை என்று அன்று இரவு முழுவதும் குடித்தான். அவன் இப்படி குடித்ததே இல்லை. அவன் PA Murali கூட அதிர்ந்து போனான். சார் ஏன் இப்படி இருக்கார்? எப்பவாவது பார்ட்டியில் லைட்டாக குடித்தால்தான் உண்டு, அவ்வளவுதான். ஒருபோதும் இப்படி குடித்ததில்லையே என்று பதறித்தான் போனான்.
ஆரவ் முழுதாக தெளிய ஒரு நாள் ஆனது. அதன் பிறகுதான் முரளியிடம் சொல்லி அவனுடைய நம்பிக்கையான தமிழ் தெரிந்தவனை வரவழைத்து அவள் போட்டோவை நேற்று பார்ட்டி நடந்த சிசிடிவி காட்சியை வாங்கி அதில் இருந்த அவளை காட்டினான். அவளை பற்றின அவள் குடும்பத்தை பற்றின அத்தனை தகவலும் வரவேண்டும் என்றான். அதன் பிறகு சென்று விட்டான். அடுத்த 3 மாதம் அவள் எங்கே போகிறாள், வருகிறாள், என்ன படிக்கிறாள், அவள் அம்மா, அப்பா, அண்ணன், அண்ணி என்று வீட்டில் உள்ளவர்கள் பற்றியும் அவர்கள் குணங்கள் பற்றியும் வேலை, வசதி வாய்ப்பு என்று அத்தனையும் அவனுக்கு செய்தியாக வந்துவிட்டது. அவள் அண்ணன் அப்பா வேலையை காலி செய்து சொத்துக்களை முடக்கி ஒன்றுமில்லாமல் செய்யலாம். ஆனால் இங்கே அவனை அவமானப்படுத்தியது அவள். அவள் அண்ணன் அப்பாவை பழிவாங்கினால் அவள் வருத்தப்படுவாள்தான். ஆனால் ஏன் இந்த தண்டனை என்று அவளுக்கு தெரியாமலே போய்விடும். அவளுக்கு தெரிய வேண்டும். தான் பேசியதற்காகத்தான் இந்த தண்டனை தனக்கு கிடைத்தது என்று அவளுக்கு தெரிய வேண்டும் என்று நினைத்தான்.